இந்த டைட்டில் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். How politics and corporate உங்களுடைய பாவர்ட்டிக்கு காரணமாக இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். இது வந்து இந்தியா பற்றி தான் நம்ம பேசுகிறோம். இந்தியாவில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி பாலிடிக்ஸ் வந்து யாருக்கு ஒர்க் பண்ணுது அப்படின்னா டாப் 1% பீப்புளுக்கு தான் அதிகமாக ஒர்க் பண்ணுது. டாப் 1% அப்படின்னா அதில் தான் இந்த கார்ப்பரேட்ஸ் எல்லாம் வர்றாங்க. ரஃபாக இந்தியாவில் வந்து ஒரு 147 கோடி மக்கள் தொகைன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து 1% அப்படின்னா என்ன, 1.47 அப்படின்னா என்ன, ரஃபாக ஒரு 1.5 கோடின்னு வச்சுக்கலாம். இந்த 1.5 கோடி மக்கள் மட்டும்தான் இன்றைக்கி இந்தியாவில் நல்லா இருக்காங்க. மிச்சம் இருக்கிற ஒரு 147இல் ஒரு 2 கோடி போகுதுன்னு வச்சுக்கலாமே. 145 கோடி மக்களுடைய நிலைமை என்ன? 99%. இதில் பாட்டம் 50% வந்து டோட்டல் 3% வெல்த்து தான் வந்து, அது கூட அதை விட கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு IMF வந்து அந்த டேட்டா கொடுக்குறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சுமாராக 70 கோடி மக்கள், 70-72 கோடி மக்களுக்கு சேர்ந்து இந்தியாவுடைய டோட்டல் வெல்த்தில் 3% கம்மியாக தான் இருக்காமா. இந்தியாவோட டோட்டல் சொத்துன்னு வச்சுக்கலாமே, எல்லா சொத்து மதிப்பில் 72 கோடி மக்கள்கிட்ட இருக்கிறது 3% கம்மி. டாப் 1% அதாவது கார்ப்பரேட்ஸு, பணக்காரங்க, ரொம்ப பெரிய பணக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட இருக்கிறது 40%. அப்போ இது எப்படி இருக்குது பாருங்கள், இந்த இன்இக்வாலிட்டி. இது ஏன் நடக்குது அப்படின்னா, நம்ம இந்த டைட்டிலில் பார்க்குற மாதிரி தான் அரசியல்வாதிகளும், அது எந்த கட்சினே வேண்டாம், நம்ம கட்சிக்குள்ளேயே போக வேண்டாம் இந்த டாக்கில், எல்லா அரசியல்வாதிகளும் கார்ப்பரேட்ஸ் கூட ரகசியமாக கூட்டு வச்சுக்கிறதுல எல்லாரும் ஒன்று தான். அது party A, party B, party C, party D, நீங்கள் எந்த பார்ட்டி வேணால் எடுங்க, இந்தியாவிலே வந்து கரப்ஷன்லேயும் கார்ப்பரேட் கூட கனெக்ஷன் இல்லை, நான் வந்து எலெக்ஷனுக்கு காசே வாங்கலைன்னு சொல்கிற அரசியல்வாதியெல்லாம் விரல் விட்டு எண்ணிடலாம். இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் யாரோ ஒரு தலைவர் இருப்பார். அதனால் இன்றைக்கி நம்ம உழைக்கிறோம். நடுத்தர மக்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா நடுத்தர மக்களுமே ஏழைகளுமே வந்து உழைக்காமலாம் இல்லை. 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் உழைச்சிட்டே தான் இருக்கோம். ஆனால் ஏன் நம்மளால் மட்டும் பணக்காரங்க ஆகவே முடியல? அந்த மாதிரி வச்சுருக்காங்க சிஸ்டம். பணக்காரங்க மட்டும் பணக்காரங்க ஆகலாம், ஏழைகள் இன்னும் ஏழையாக ஆகிட்டே தான் இருப்பாங்க. இந்த சிஸ்டம் தான் இந்தியாவில் கடந்த ஒரு 75 வருஷமாக ஓடிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி தான் இந்த டைட்டில் தான் சொல்லுது. பாலிடிக்ஸும் கார்ப்பரேட்டும் சேர்ந்து தான் நம்ம ஏழைகளாக இருக்க காரணம்.